கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அதிமுக கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி நேரில் சென்று பார்வையிட்டார். இதனால் ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிய நிலையில் ஊத்தங்கரை நகர பகுதிகளில் உள்ள அண்ணா நகர், காமராஜர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வீடுக்குள் புகுந்த நிலையில் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். ஊத்தங்கரை பேருந்து நிலையம் எதிரே உள்ள பரசன ஏரிக்கு நீர்வரத்து அதிகமானதால் வெள்ளம் கரை புரண்டு ஊத்தங்கரை திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் மூணு அடி உயரத்திற்கு சென்றது. இதனால் போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட நபர்கள் ஊத்தங்கரை தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் தகவல் அறிந்து வந்த அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தண்ணீரில் இறங்கி சென்று பாதிப்புகளை குறித்து பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு பாய், தலையணை, போர்வை உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். Dina Madai செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டம் செய்தியாளர் நவீன்குமார்.